Hello viewers, welcome to way to coop. நான் உங்கள் DJ. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் சிசிபியில் கேட்ட ஒரு சில important questions தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு இயக்கம் முதன் முதலில் தோன்றிய இடம் தோன்றிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூட்டுறவு அப்படின்ற ஒரு இயக்கத்தை வந்து உருவாக்குறாங்க. எப்போன்னு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலு. ஓகேங்களா? ஸோ இந்த வருஷத்தில் தான் இருபத்தெட்டு கம்பளி நெசவாளர்கள் ஒன்று சேர்ந்து இருபத்தெட்டு பவுண்டு மூலதனத்தோட தான் தொடங்குறாங்க. ஓகேங்களா? இந்த சங்கம் வந்துட்டு ஒரு கூட்டுறவு பண்டகசாலையாக இருந்திருக்கும். இந்த சங்கத்துக்கான ஒரு சட்டம் எது கீழே வந்து பதிவு செய்யணும்னு வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து எட்டு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலு நண்பர்கள் சட்டத்தின் கீழே தான் வந்துட்டு இதை வந்து பதிவு செஞ்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது பாருங்க, இந்தியாவின் முதல் கூட்டுறவு சட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஸோ இந்தியாவில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு சட்டம் தான். ஓகேங்களா? அப்போது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஆட்சி செஞ்சுட்டு இருந்த கர்சன் பிரபு தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு கூட்டுறவு சட்டம் வந்து இயற்றுனாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், ஸோ இதுவும் அதே சேம் தான். இந்தியாவில் முதல் கூட்டுறவு சட்டம் பிரிட்டிஷாரால் எப்போது இயற்றப்பட்டது? சேம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் எங்கே இருக்குது பாருங்க, முதல் மாவட்ட கூட்டுறவு வங்கி ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த வருஷம்னு அக்யூரேட்டாக தெரியல, பட் இதில் கொடுத்துருக்க ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. ஆனால் நம்ம புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு லெவலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து தொடங்கியிருப்பாங்க. மதுரை ராமநாதபுரம் அப்படின்ற ஒரு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியை தான் தொடங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த பேரில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இயர் வந்து கரெக்டாக கொடுக்கல, இது ஏதாவது மிஸ்டேக்காக என்னன்னு எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் புக்கில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு, அது தமிழ்நாட்டில் முத முதல்ல ஸ்டார்ட் ஆனது. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் எங்கே இருக்குது பாருங்கள், ஆசியாவின் முதல் கூட்டுறவு வங்கி எதுன்னு கேட்டுறாங்க. ஸோ ஆசியா கண்டத்திலே முதல் முதல்ல கூட்டுறவு வங்கி எதுன்னு பார்த்தீங்கன்னா அன்யோன்யா கூட்டுறவு லிமிடெட் தான் வந்து பார்த்தீங்கன்னா முத முதல்ல தொடங்குனது. எப்போன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதில் பரோடா அப்படின்ற ஒரு இடத்துல தான். ஓகேங்களா? அது வந்து இந்தியாவில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆசியாவின் முதல் கூட்டுறவு வங்கி. ஓகேங்களா? ஸோ அடுத்தது இங்கே பாருங்க, கூட்டுறவு சங்கங்களின் சட்டத்தின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலின் கீழ் பதிவு செய்யப்பட்ட முதல் கூட்டுறவு சங்கம் இந்தியாவில் எங்கு உள்ளது? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கூட்டுறவு சங்கம்னு வந்து கேட்டுறாங்க. கூட்டுறவு கடன் சங்கம்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு செங்கல்பட்டுல வந்து பார்த்தீங்கன்னா திருவூர் அப்படின்ற இடத்துல வந்து தொடங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? முதல் கூட்டுறவு கடன் சங்கம். ஆனால் இது வந்து நகர சங்கமாக இருந்தால் இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி காஞ்சிபுரம் அப்படின்ற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருப்பாங்க. ஆனால் இதில் வந்துட்டு வெறும் கூட்டுறவு சங்கம் மட்டும்தான் இருக்குது. அது வந்து நகரமாக சொல்லலை, இல்லை கடன் சங்கமாக சொல்ல, எதுவுமே மென்ஷன் பண்ணலை. ஸோ எக்ஸாக்டாக வந்துட்டு இதுதான் ஆன்சர் என்னால் சொல்ல முடியாது. இதே நகரமாக இருந்தால் காஞ்சிபுரம் தான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் எங்கே இருக்குது பாருங்கள். முதல் மின்சார ரயில் துவக்கப்பட்ட ஆண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் முத முதல்ல தொடங்குறாங்க. எப்போன்னு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி த்ரீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி மும்பையில் தான். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து அந்த ஆண்டே வந்து கொடுத்துல. பட் நீங்கள் ஏதாவது ஜிஎஸ்ல ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா, நீங்கள் எங்கேயாவது புக்கில் படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள் எந்த வருஷம் கரெக்டான வருஷம்னுட்டு. ஓகேங்களா? இது நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்ததுல வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி தான் காமிச்சுது. ஸோ புக்கில் ஏதாவது இருந்து கரெக்டான ஆன்சர் இதாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்தது, பட்டு இதில் கொடுக்குற ஆன்சர் கீ வந்துட்டு எக்ஸாக்டாக இதுதான் கரெக்டான ஆன்சர்ன்றது மாதிரி சொல்ல முடியல. ஸோ நல்லா தரவாக படிச்சிருந்தவங்க எக்ஸாக்டாக இந்த கொஷின் இங்கே தான் இருக்குன்னு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? அது பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் முதல் கூட்டுறவுத்துறை அனல் மின் சக்தி திட்டம் எங்கு தொடங்கப்பட்டது? இது வந்து பார்த்தீங்கன்னா நெட்டில் சர்ச் பண்ணும் போது ஒவ்வொரு இடம் சொல்லுது. ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி சொல்லுது, இன்னொரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டம் சொல்லுது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக தெரியல. ஸோ இது வந்து தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? நான் கவர் பண்ணுற கொஷின் எல்லாமே முதன் முதல்ல எது கொண்டுட்டு வராங்களோ அதை தான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் இதோ இங்கே இருக்குது பாருங்கள். இதுதான் எப்படி சொல்கிறதுனே தெரியல. முதன் முறையாக மகளிர் சுய உதவிக்குழு ஆரம்பிக்கப்பட்ட இடம் வந்து போன வீடியோவிலே வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் திருச்சின்னு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேலம்னு இருக்குது. ஸோ அந்த கொஷினும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள், ஒரு நிமிஷம். இதோ இங்கே இருக்குது பாருங்கள். முதன் முறையாக மகளிர் சுய உதவிக்குழு ஆரம்பிக்கப்பட்ட இடம் வந்து இதில் வந்து பாருங்கள் திருச்சின்னு இருக்குது. ஓகேங்களா? ஆனால் அதில் வந்துட்டு சேலம் கொடுத்துருக்காங்க. ஒரே கொஷின் தான், சேம் ஆப்ஷன் தான். ஆனால் இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் மாற்றி கொடுத்துருக்காங்க. நம்ம புக்கில் வந்து பார்த்ததுல முதன் முதல்ல மகளிர் சுய உதவிக்குழு ஆரம்பிக்கப்பட்ட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரியில் தான். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தான் தர்மபுரியில் முத முதல்ல இந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப்புன்றதை ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஆப்ஷனே ஆனால் இல்லாமல் இருக்குது. ஸோ எது வந்து கரெக்டான ஆன்சர்னு தெரியல. ஓகேங்களா? இவங்களே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தர்மபுரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. ஓகேங்களா?
ஸோ இங்கேயும் நான் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் எழுதியிருப்பேன். த தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தருமபுரியில். ஓகேங்களா? இங்கே தான் வந்து மகளிர் சுய உதவிக்குழு வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் இதோ இங்கே இருக்குது பாருங்கள். முதல் இந்திய பெண் வி கல்பனா சாவ்லா எந்த ஆண்டு விண்கலத்தில் விண்வெளிக்கு சென்றார்? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் தான் முதன் முதல்ல கல்பனா சாவ்லா வந்துட்டு விண்வெளிக்கு போயிருப்பாங்க. அவங்க போன விண்கலத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொலம்பியா விண்கலம். ஓகேங்களா? கொலம்பியா விண்கலத்தில் தான் போயிருப்பாங்க. அவங்க வந்துட்டு செகண்ட் டைமும் வந்துட்டு விண்வெளிக்கு போயிருப்பாங்க. ஸோ அதோட வருஷம் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ அவங்க போயிட்டு திரும்பி ரிட்டன் வரும்போது தான் அவங்க வந்து இறந்துருப்பாங்க. ஸோ அந்த வருஷம் வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வந்து என்னன்னுட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், பார்க்குறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த கொஷின் இதோ இங்கே இருக்குது பாருங்கள். தொகை நூல்களுள் முதல் தொகுக்கப்பெற்ற நூல் இது வந்து குறுந்தொகை. ஓகேங்களா? தொகை நூல்களிலே முதல் முதல்ல தொகுக்கப்பட்டது குறுந்தொகை. ஸோ இந்த கொஷின் வந்து இவ்வளோ தான் முடியுது. ஸோ அடுத்த வேறு கொஷினுக்கு நம்ம வேறு ஒரு வீடியோவாக ரெடி பண்ணி போடலாம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஷன் பண்ணுற மாதிரி ஒரு சிலருக்கு இருக்கலாம், கரெக்டான ஆன்சர் எக்ஸாக்டாக இதுன்னுட்டு. நம்ம என்ன தான் கரெக்டாக படிச்சிருந்து நம்ம வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணியிருந்தாலுமே அவங்க என்ன அஃபிஷியலாக ஆன்சர் கீ கொடுக்குறாங்களோ அதுதான் வந்துட்டு அவங்களுக்கு எடுத்துக்குவாங்க, மார்க்காக எடுத்துக்குவாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம படிக்கிறத இன்னும் கொஞ்சம் தெளிவாக படிச்சுக்கலாம். வெறும் ப்ரீவியஸ் இயருக்கு இருக்கிற கொஷினில் மட்டுமே வச்சு நம்ம இதுதான் ஆன்சரு அப்படின்ற மாதிரி கன்சிடர் பண்ணிக்க தேவையில்ல. நம்மளும் ஒரு டைம் வந்து கிராஸ் செக் பண்ணிக்கிறது நமக்கு நல்லது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு கொஷினுக்கும் எக்ஸ்ப்ளனேஷனோட நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து உங்களுக்கு தொடர்ந்து கிடச்சிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நம்ம சொல்லியிருந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு free test, full mark test வந்து வைக்க போகிறோம் இரநூறு கொஷினுக்கு. ஸோ அந்த கொஷினுக்கான லிங்க் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வரும்னு சொல்லியிருந்தோம். அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வே டு கோப் சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்டில் அந்த லிங்க் வந்துட்டு நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதில் நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதிக்கலாம். ஓகேங்களா? டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ஃபார்மில் தான் இருக்கும். ஆல்ரெடி அட்டன் பண்ணவங்களுக்கு அது வந்து ஈஸியாக இருக்கும். அட்டன் பண்ணாதவங்களுக்கு அதில் கேட்குற இன்ஃபர்மேஷனை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பேஜ் போகும். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஃபார்ம் வந்து சப்மிட் ஆகிக்கும். ஸோ அதுக்கப்புறமேட்டா வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட் வந்துட்டு நாங்கள் வந்து குரூப்பில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில இம்பார்ட்டண்டான விஷயங்கள் வந்துட்டு நம்ம சொல்லுவோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் D J. Thank you to all.